முருகன் திருநெல்வேலி. இந்த ஒரு மரம் வைக்கிறோம். இந்த மரம் வந்து வைக்கிற பூமியில் வைக்கும் பொழுது முதல்ல என்ன செய்கிறோம்னா நிலத்தை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அந்த தென்னை மரத்தை வைக்கணுன்னா ஒரு ரெண்டு மூணு அடி தோண்டி, அது தோண்டுறதுக்கப்புறம் கீழே ஆழமாக மண் தேவையான மண் உரம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விதையை வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு என்னெல்லாம் வேணும், அந்த உரங்கள், தண்ணி பாய்க்கிறது, களை வெட்டுறது, இந்த மாதிரி ஒரு ப்ராசஸிங் இருக்குது. என்ன சொல்ல வரேன்னா, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வெற்றி எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீங்கள் ஒரு குறிக்கோளோடு நோக்கி இருக்கீங்க அப்படின்னா, ஒரு விதை போல் உங்கள் இதயத்தில் வந்து உங்களுடைய எண்ணங்களில் வந்து அந்த விதையை வந்து முதல்ல அப்ளை பண்ணுறீங்க. பிற்பாடு அதை வந்து பாதுகாக்கணும். விதையை போட்டுட்டு தானாக முளைச்சிட்டு வரும்ல, விதையை போட்டு தண்ணீர் பாய்ச்சி உரமிட்டு களை போடுற மாதிரி அந்த நீங்கள் யோசிக்கக்கூடிய அந்த எண்ணங்களுக்கு, உங்களை வெற்றிக்கு நேராக யோசிக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அது ப்ராசஸிங். அது ப்ராசஸிங்காக நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உரம் போடுற மாதிரி உங்களுடைய அதுக்கு தேவையான அளவு அந்த நீங்கள் எண்ணங்களுக்கு ஏற்ற போல் பேச்சு, எண்ணங்களுக்கு ஏற்ற போல் உங்களுடைய நடவடிக்கைகள், எண்ணங்களுக்கு ஏற்ற போல் உங்களுடைய செயல்கள், இது எல்லாவற்றையும் அந்த குறிக்கோள் நோக்கியாக தான் இருக்கணும். அந்த குறிக்கோளை நீங்கள் அடையிற வரைக்குமே இந்த ப்ராசஸிங்கை கண்டினியூவாக பண்ணணும். அப்படி நீங்கள் கண்டினியூவாக பண்ணுறீங்க அப்படின்னா வெற்றி வசப்படும். இந்த மரம் எப்படி இன்றைக்கி கனி கொடுக்குதோ அதை மாரி நீங்கள் கனி கொடுப்பீங்க, அது வெளியே தெரிய வரும். அதனால் தொடர்ந்து அந்த எண்ணங்களுக்கு தீனி போடுங்க. அந்த எண்ணங்களை வலுவிழந்து விடாமல் அதில் கனி கொடுக்குற வரைக்கும் அதை பாதுகாத்து கொள்ளுங்க, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள், வெற்றி பெறுவீங்க. ஓகே.